ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களை போற்றி. துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். துலாம் ராசி காலப்புருஷ சக்கரத்தின் ஏழாம் இடம், சுக்கிரன் மூலத்திரிகுண ஆட்சி வீடு. நியாயத்துக்கும் நேர்மைக்கும் பேர் போன மீன ரா துலாம் ராசி நேயர்களே, அது நீதிக்கு முன்னாடி அனைவரும் சமம் அப்படின்னு சமமாக இருப்பீங்க. எந்த ஒரு பக்கமும் சாய மாட்டீங்க. நல்லா அப்படியே அந்த தராசு மாதிரி நீதி தேவதையின் சின்னமாக இருப்பீங்க. ஓகே, நல்லா இருக்குது. இப்போதைக்கு பார்த்தோம்னா ராசிக்கு பத்தாம் இடத்துல புதனும் சுக்கிரனும் இருக்கிறாங்க. உங்கள் ராசிக்கு ராஜ யோகாதிபதிகள் பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க. தர்ம கர்மாதிபதி யோகம் சிறப்பாக இருக்குது. பகமைப்பட்டிருந்தாலுமே அந்த கோடீஸ்வர யோகம் வந்து பத்தாம் இடத்துல இருக்குது. தொழிலில் ஒரு பெரிய புரட்சி நடக்கும். தொழில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு நாலாம் இடம் வலுப்படுகிறது. நல்லா இருப்பீங்க. குடும்பத்தில் சுகமாக இருப்பீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் இணக்கமாக இருப்பீங்க. தாய் வழி சிறப்பு நல்லா இருக்கும். தாய் மாமனோட ஆதரவு இருக்கும். அதுபோக வண்டி வாகனம் வச்சுருக்கிறவங்க, ட்ராவல்ஸ், டிரான்ஸ்போர்ட்டு, கனரக வாழ் தொழிற்சாலையில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். குறிப்பாக டிரைவர், கிளீனர், கண்டக்டருக்கெல்லாம் நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மிகச்சிறப்பாக இருக்கும். அதுக்கடுத்து சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்கிறது கூடுதல் சிறப்பு தான். சுக்கிரன் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சுவாதி, சித்திரை, விசாகம் மூன்று நட்சத்திரக்காரங்களுக்குமே நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். மூன்று நட்சத்திர நாயர்களும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாங்க. இதில் வந்து செவ்வாய் வந்து எட்டாம் தேதி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வராரு. எட்டில் செவ்வாய் இருக்கக்கூடாது. எட்டில் செவ்வாய் இருக்குது நல்ல அமைப்பு இல்லை. அவர் வந்து ஆறு கூடையவன் கூட போய் சேர்றாரு. உங்கள் ராசிக்கு ரெண்டு ஏழு கூடையவன், தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதியும் கலசர ஸ்தானாதிபதியும் ஆறு கூடையவன் கூட சேர்றதுனால கணவன் விஷயத்தில் சில பிரச்சனைகள் வரும். கணவன்னா மனைவி, மனைவினா கணவன், குடும்பத்தில் எடுத்துக்கோங்க. கணவன் மனைவி விஷயத்தில் சேர்ந்தோ இல்லைன்னா தனித்தனியாகவோ சில பிரச்சனைகள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். திடீர்னு போகிற போக்கில் சில பிரச்சனைகள் வரும். உறவுகளை வந்து தாம்பத்திய உறவுல சில பிணக்குகள் வரத்தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா செவ்வாய் போய் ஆறு கூடையும் கூட போய் சேர்றாரு. மூணு ஆறு கூடையும் கூட சேர்றதுனால சில பிரச்சனைகள் இருந்தாலும் ரிஷபத்தில் சேர்றாங்க. உங்கள் ராசிநாதனுடைய இன்னொரு வீட்டில் சேர்றது நல்ல அமைப்பு தான். அது குருமங்கள யோகம் சொல்லுவோம். குருமங்கள யோகத்தில் வந்து உங்களுக்கு பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஓரளவு வந்து ஆள் அதிகாரமாக இருப்பீங்க. தோற்றம் வந்து கொஞ்சம் எளிமையாக தான் இருக்கும். ரொம்ப அலங்காரம் பண்ண மாட்டீங்க. உஷ்ண சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். அதனால் உஷ்ண சம்மந்த சாப்பிட்டு சாப்பாடை சாப்பிடாதீங்க. சீதோஷணமாக சாப்பிடுங்க. ஃபாஸ்ட்டு ஃபுட்டு, சூடான இடத்தெல்லாம் சாப்பிடாதீங்க. அதுபோக வந்து பிற விஷயத்தில் தலையிடாதீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு கருத்தையும் கரெக்டாக வச்சுக்கோங்க. அடிக்கிற கருத்தை மாற்றம் கூடாதீங்க. கருத்து மாற்றம் இருக்கக்கூடாது. கொண்ட கொள்கையில் கரெக்டாக இருக்கணும். சரியா? இதெல்லாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வருகின்ற காலம் நல்லாயிருக்கும். எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் செவ்வாய் நல்ல நிலைமையில் இல்லை. சரியா? அதனால் கணவன் மனைவி குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரும். சகோதர விஷயத்திலும் சில இன்னல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. இதுவும் கடந்து போகும். கொஞ்சம் கோபதாபங்கத்தெல்லாம் கனெக்ட் அடக்கிட்டு தான் இருக்கணும். ரொம்ப எனச்சு எமோஷன் ஆவீங்க, டென்ஷன் ஆவீங்க.
வீடு நில புலன்கள் விஷயத்தில் பிரச்சனை வரும். ரியல் எஸ்டேட் பிரச்சனை, நில பிரச்சனை, விவசாயத்தில் பிரச்சனை, அண்டை அயலாருடன் அக்கம் பக்கத்து வீட்லேயும் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு கடன் வாங்குற சூழ்நிலை வரும். குடும்பத்தில் அதிகமாக பண செலவு அதிகமாக இருக்கிறதுனால கடன் வாங்குற செலவு இருக்கும். கணவன் கணவனுக்கிட்டேயோ மனைவிக்கிட்டேயோ கருத்து வேறுபாடு இருக்கும். இந்த வீடியோ கேட்குற நேர் பெண் நேர்னா கணவன்கிட்டையும் ஆண் நேர்னா மனைவிக்கிட்டையும் சில பிரச்சனைகள் வரும், கருத்து வேறுபாடு வரும். விவகாரத்தை தேடிக்கிறவங்க. உடல்நலக்குறைவுக்கு பிரச்சனை இருக்கும். நேரம் கொஞ்சம் சரியில்லை. செவ்வாய் எட்டாம் இடத்துல போய் உட்காருது, நல்ல அமைப்பு இல்லை. சரியா? அதனால் துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே சொல்கிறேன், கவனமாக இருங்க. எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம் இந்நேரம். எச்சரிக்கை மிகச்சிறந்தது. அது அதுபோல் ஆசைகள், மனதில் பலதரப்பட்ட ஆசைகள் இருக்கும். ஆனால் எதுவுமே நிறைவேறதுக்கு வாய்ப்பில்லை. இருந்த போதிலும் தொழில் நல்லா இருக்கும். தொழில் ஓரளவு நல்லா இருக்கும். கர்மம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். பிறரை மதித்து போங்க. எடுத்தேன் கவிழ்த்தேன் இருக்காதீங்க. தன்னை போல் பிறரை நினைத்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. மற்றவங்க நம்ம பேச்சை கேட்கணும்னு நினச்சி அடாமண்டா இருந்தீங்கன்னா சிக்கல்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் துலாம் ராசி நேயர்களுக்கு இப்போதைக்கே வந்து கட்டத்தில் வந்து செவ்வாயும் குருவும் சரியில்லை, கவனமாக இருக்கணும். ரைட்டா? செவ்வாய் ராசிக்கு ரெண்டு ஏழு குடைவன், குடும்பஸ்தானாதிபதி, தனஸ்தானாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி. பேச்சில் நிதானம் இருக்கணும். பேசுகிறதுல சில பிரச்சனைகள் வரும். வம்பு தும்பு பிரச்சனைகள் உங்களை சுற்றி இருக்கும். நீங்கள் எப்படா வாயை திறப்பாங்கன்னு ரெடியாக இருப்பாங்க. வாயை திறந்தீங்கன்னா பிரச்சனையை மாட்டி விட்டுட்டு கோர்த்து விட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் தான் வந்து அப்புறம் கையை பிசைஞ்சிட்டு இருக்கணும். அதனால் துலாம் ராசி நேயர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுபோக கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. கடன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு பீலா விட்டுருவானுங்க. அவங்க வருஷ கணக்கில் வருவான், வரமாட்டானுங்க. நீங்கள் வந்து என்னடா ஆளை பணத்தை கொடுத்தோமே ஆளை காணுமேனு ஏமாந்து போயிடுவீங்க. கொடுக்கல் வாங்கல் இருக்கிறவங்க, சீட்டு பிடிக்கிறவங்க, இந்த பேங்கிங் நடத்துகிறவங்கெல்லாம் கவனமாக இருக்கணும். அரசு துறையில் பிரச்சனை இல்லை, எப்படினாலும் வாங்கிடலாம். தனியார் சம்மந்தப்பட்ட சீட்டு கொடுக்குறவங்க, ஃபினான்ஸ் கொடுக்குறவங்கெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சுற்றி பாதகம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீண் செலவுகள் இருக்கும். அதுபோக வந்து வீட்டை விட்டு கூட வெளியில் எங்கேனாச்சும் தங்கலாம், கவனமாக இருந்துக்கணும். சரியா? துலாம் ராசிக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் குடும்பம் கணவன் உறவுல சில பிரச்சனைகள் இருக்கும். பிள்ளைகளுக்காக நிறைய வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். இருந்தபோதிலும் பெண்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக முடியும். செலவுகள் இருக்க தான் செய்யும். எங்கேனாச்சும் தூர பயணம் இருக்க தான் செய்யும். அக்கம் பக்கத்து ஊருக்கு போயிட்டு வர மாதிரி இருக்கும். மற்றவங்க பொறுப்பை நீங்கள் கேட்காதீங்க, உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். சில பெண்கள் வந்து டீமை வேலை பார்ப்பாங்க. நிறைய இடத்துல இருக்குது. இந்த திருப்பூர், ஈரோடு பக்கம் பார்த்தோம்னா பெண்கள் தான் நிறைய இருப்பாங்க ஃபேக்ட்ரியில். அவங்க அடுத்தவங்க அடுத்தவங்க வேலையும் சேர்த்து பார்ப்பாங்க. சரியா? இவங்க வந்து அடுத்தவங்க வேலையை, அக்கா அக்கா உன் வேலையை நான் பார்க்குறேன் அக்கா, நீ வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டு அவங்க வேலையை இவங்க பார்ப்பாங்க. ஆனால் அவங்க வேலையில் ஒரு பிரச்சனை இருக்கும். மேலே அதிகாரி வந்து இவங்களை பிடிச்சிக்கிருவான், நீ எப்படி அவ செஞ்ச தப்பை திருப்பி செய்யலாம்னு சொல்லி இவங்க வந்து பேரை கெட்டு போயிடுவாங்க. இவங்க ஏற்கனவே நல்லா வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, அடுத்தவனுக்காக இவங்க வேலையை கெடுத்துருவாங்க. ஸோ மற்றவங்க வேலையை கவனிக்காதுங்க, உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். இது இந்த நேரம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது துலாம் ராசிக்கு. இந்த தம்மையில் எப்படி போடுறதுன்னு எனக்கு சங்கடமாக இருக்குது. ஏன்னா எப்படி போட்டால் நீங்கள் பார்ப்பீங்க அது எனக்கு தெரியல. ஏன்னா துலாம் ராசியில் சில வீடியோ பார்க்குறாங்க, சில வீடியோ பார்க்க மாட்டேங்கிறாங்க மக்கள். நான் வந்து எப்போனாச்சும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது, முக்கியமான வீடியோ போட்டேன்னா அந்த வீடியோ பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ஏதாவது ஒன்று போட்டேன்னா அந்த வீடியோ பார்க்குறாங்க. நிலையற்ற தன்மையில் இருக்கிறாங்க. இது வந்து துலாம் ராசியிலே இருக்கும். ஏன்னா தராசு வந்து எப்போயுமே நிலையாக இருக்காது. ஒரு பக்கம் தொங்கும், இல்லைன்னா ஒரு பக்கம் ஏறும். அப்படி ஒரு ஆட்டத்தில் தான் இருக்கும், ஆசிலேஷனில் தான் இருக்கும். என்னதான் நீதிக்கு நேர்மைக்கு பெயர் பெற்றவர்கள், கண்ணியமானவர்கள், நல்ல நன்னடத்தை உள்ளவர்கள் இருந்தாலுமே சில நேரங்களில் ஜஸ்டிஃபிகேஷனில் வந்து துலாம் ராசி நேயர்கள் வந்து சில இதுக்கு வந்துடுறாங்க. சரியா? அதனால் கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமாக இருங்க. கலை சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, சினிமா படை, திரைப்படம், சின்னத்திரை, இயல் இசை, நாடகம், ஓவியம், இசை, ஆடல் பாடலில் இருக்கிறவங்களுக்கு காரியங்கள் தாமதமாக இருக்கும். எதிர்பார்த்த செலவு வரத்தான் செய்யும். ஒப்பந்தங்கள் ஒப்பந்தங்கள் கான்ட்ராக்டில் கையெழுத்து போடும்போது கவனமாக இருக்கணும். எதையும் ஒன்றுக்கு ரெண்டு தடவை படித்து பார்த்து கையெழுத்து போடுங்க. மொட்டை கையெழுத்தை போட்டு போயிடாதீங்க. அரசு அதிகாரிகள் கவனமாக இருக்கணும். மன கஷ்டம் வரும். அரசு அதிகாரிகள்லாம் கையெழுத்து போடும்போது கவனமாக இருக்கணும். அப்படியே வேலையில் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கணும். உங்கள் விஷயத்தை மட்டும் பாருங்கள். எந்த ஒரு காரியமும் நிம்மதியாக இருக்காது, மந்தமாக தான் போகும். ஸோ துலாம் ராசிக்கு வருகின்ற காலங்கள் சரியில்லை. ஆகஸ்ட் இருபத்தொன்னாந்தேதி வரைக்கும் இந்த நிலைமை நீடிக்கும். அதுக்கடுத்து கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கிறார். அவர் பத்தாம் இடத்துக்கு வர்றது ஒரு வகைக்கு நல்லது தான். லாபம் நல்லாயிருக்கும். தாப்பனார் வழி ஏற்றம் இருக்கும். மூத்த சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் எட்டாம் இடத்துல இருந்து செவ்வாய் பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு, லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. லாபம் வரதில் சில பிரச்சனை இருக்க தான் செய்யும். அதுபோக எட்டாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்தையும் மூணாம் இடத்தையும் பார்க்குறாரு. ஆள் சோர்ந்து போயிடுவீங்க. குடும்பத்துலேயும் சில பிரச்சனைகளை கொடுத்துருவார். ஓகே, மாணவர்கள் தொடர்ந்து படிக்கணும். கவன தடுமாற்றம் இருக்கணும். அன்றைக்கி அன்றைக்கி ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டோம்னா பாடத்தை படிக்கணும். ஆரம்ப கல்வியும் சரி, உயர்கல்வியும் சரி. விளையாட்டு போக்காக இருந்துடாதீங்க. கிரிக்கெட் பேட்டை தூக்கிட்டு விளையாட போயிடாதீங்க. கவனமாக படிக்கணும். இல்லைன்னா படிப்பில் கோட்டை விழுவும். இப்போ தான் எக்ஸாம் வர டைமாக இருக்கும். இந்த ஃபஸ்ட்டு மிட்டம் ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா ஸ்கூல் திறந்து ஒரு மாதம் ஆகுது. டெஸ்ட்டு வச்சுருவாங்க, ஒரு ரிவிஷன் டெஸ்ட் வச்சுருவாங்க. கவனமாக படித்து நல்லபடியாக மார்க் எடுங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, சித்திரை மூணாம் பாதம் நாலாம் பாதம். சரியா? குடும்பத்தில் அனுசரித்து போகணும். கணவன் மனைவி கிட்ட இடைவெளி குறையும். நல்லபடியாக இருப்பீங்க. பிள்ளைகள் எதிர்காலத்தை பற்றி அதிகமாக சிந்திப்பீங்க. எந்த ஒரு காரியத்திலும் திட்டமிட்டு செய்வது நல்லது. பணம் வரத்து கொஞ்சம் தாமதப்படத்தான் செய்யும் சித்திரை நட்சத்திரத்துக்கு. சுவாதி நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது. சரியா? தேவைகள் கிடைக்கும். எதிர்பாராத செலவு இருக்கும். சொந்த சொத்து வீடு மனை பிரச்சனைகளில் சில பிரச்சனைகள் வரலாம். இடம் மனை பிரச்சனைகளில் சில பிரச்சனைகள் வரலாம். வீண் பயம் இருக்கும். சரியா? ஏற்கனவே நீங்கள் செஞ்ச காரியத்துக்காக சில பிரச்சனைகள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். வீண் வழக்கு வம்பு வழக்கு வரும். அதனால் சுவாதி நட்சத்திரமும் நல் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் பண பிரச்சனை இருக்காது, மற்ற பிரச்சனை இருக்கும், மனப்பிரச்சனை இருக்கும். விஷாகம் கணவன் மனைவி உறவில் கவனமாக இருக்கணும். புருஷனால் சில பிரச்சனை வரும். சரியா? புருஷன் திடீர்னு வேலைக்கு போகிறார், வேலைக்கு போகாமல் வீட்டில் இருப்பார். இல்லைன்னா வம்பு தும்பு இழுத்துட்டு வந்துடுவார். விசாக நட்சத்திரத்தை பிறந்த பெண்கள் கணவன் விஷயத்தில் கவனமாக இருங்க.
சில பேருக்கு அந்நிய தேசத்துக்கு போகலாம், வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். அது மாதிரி எதிர்பாலினத்தவர்கள், ஆணுன்னா பெண்ணு, பெண்ணுன்னா ஆணு, மற்றவங்கள்ட்ட பழகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதனாச்சும் சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனம் கொஞ்சம் தெம்பாக தான் இருக்கும், மகிழ்ச்சியாகவும் இருப்பீங்க. எச்சரிக்கையாக இருங்க. துலாம் ராசியில் மூணு நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் தனியாக சொல்லியிருக்கிறேன், ஷார்ட்டாக தான் சொல்லியிருக்கிறேன். ஓகே, அடுத்த வீடியோ வந்து தசாபுத்தி பலனை போடுறேன். சனி பகவானுக்கு போடுறேன், நான் குருவுக்கு போட்டிருக்கிறேன், அடுத்து சனி பகவானுக்கு போடுறேன். நிறைய நேரம் கேட்குறாங்க. அடுத்து வந்து புதனுக்கு போடுறேன் நான். சரியா? சனி திசைக்கும் புதன் திசை, கேது திசை, அடுத்தடுத்த திசைகளுக்கு தசாபுத்தி பலன்களை போடுறேன். ஞாயிற்றுக்கிழமை அம்மனை கும்பிட்டு வாங்க, மாரியம்மனை கும்பிட்டு வாங்க. வீட்டு பக்கத்தில் இருக்க மாரியம்மன் கோயிலுக்கு போங்க. அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கு கொஞ்சம் யோகத்தை கொடுக்கும். சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம் வந்து உங்களுக்கு இன்னும் நாள் இருக்குது. சரியா? சந்திராஷ்டமம் இப்போதைக்கு தான் முடிஞ்சிருக்கு. இந்த மாதம் கடைசியில் இருக்குது, முப்பது முப்பத்தொன்னில் இருக்குது. அன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிர்ஷ்ட தினங்கள் இருபத்தி நாலாந்தேதி இருபத்தஞ்சு. மற்றபடி துலாம் ராசிக்கு வந்து கிரக நிலைகள் இப்போதைக்கு சுக்கிரனும் புதனும் நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால துலாம் ராசியில் ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு தொழில் சிறப்பாக இருக்கும். சரியா? தொழில் மிக நல்லா இருக்கும். ஜவுளி வியாபாரம், கலை சம்மந்தப்பட்ட வியாபாரம், வாசனை திரவியங்கள், போர்டிங் அண்ட் லாட்ஜ், உணவு விடுதி, அதுபோக வந்து மற்ற என்டர்டெயின்மெண்ட் வேலைகள், ஃபேன்சி ஸ்டோரு, திரைப்படம், திருமண மகால், இப்படி வெகுஜன தொடர்பில் வேலையில் இருக்கிறவங்க, பொழுது அம்சம் பொழுது பொழுதுபோக்கு அம்சம் கொண்ட தொழிலில் இருக்கிறவங்க, அந்த உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபமாக இருக்கும். இந்த ஆறு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், இவங்களுக்கு வந்து வீட்லேயும் சந்தோஷமாக இருக்கும், தாயாரோட அன்பு இருக்கும், நல்லபடியாக இருப்பீங்க. அதே மாதிரி மேசம், விருச்சிகம், தனு தனுசு, மீனம், சிம்மம், கடகம், இந்த லக்கணத்தை பிறந்தவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். சரியா? இவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது, கவனமாக இருக்கணும். குடும்பத்திலையும் சரி, பேச்சுவார்த்தையிலையும் சரி, தொழிலையும் சரி, லாபத்திலையும் சரி, தொழில் தொழில் மூலியமாக வருகின்ற லாபத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். லாபம் அந்த அளவுக்கு இருக்காது, லாபம் குறையும் இந்த ஆறு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு. மேசம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருகின்ற காலம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கும். ஆகஸ்ட் இருபத்தொன்னாந்தேதி வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதுக்கு பின்னாடி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூரிய பயிற்சி ஓரளவு தெம்பை கொடுக்கும். ஆடி மாதம் ஆடி மாதம் சூரியன் வந்து ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வந்துடுவார். லாபஸ்தானத்துக்கு வர்றது நல்ல அமைப்பு தான். பதினொன்று கூட ச பத்தாம் இடத்துக்கு வருவார். ஆமாம், பதினொன்று கூட பத்தாம் இடத்துல வர்றதுனால தொழில் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் நல்ல லாபம் இருக்கும். இப்போ சொன்னேன்ல, கடைசியாக சொன்ன அஞ்சு ஆறு லா ஆறு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் சிறப்பாக இருக்கும். சரியா? நான் ஆடி மாதத்துக்கு மேலே ஒரு வீடியோ போடுறேன். ஆடி மாதத்துக்கு இன்னும் ஒரு ஒரு வாரம் இருக்குது. இன்றைக்கி வந்து ஆணி ப ஆணி இருபத்தி மூணு தான்.
நான் துலாம் ராசிக்கு எப்படியும் வாரம் ஒரு வீடியோ போட்டுருவேன். அப்பப்போ வந்து ரிவிஷன் பண்ணுவேன். சரியா? பலன்கள் வந்து அப்போ தான் வந்து மனசில் நிற்கும். சும்மா ஒரு மாதத்துக்கு ஒரு வீடியோ போட்டோம்னா அது யாரும் நிறைய பேர் கேட்க மாட்டாங்க. கேட்டுட்டு அப்படியே போயிடும், காதோட போயிடும். இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருவாங்க. பலன்கள் வந்து க்ளோஸாக சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். வார பலன்கள் சொல்கிற மாதிரி நான் பொதுவாக து தொலைதூரமாக சொல்லுவேன், கொஞ்சம் தூரமாகவும் சொல்லுவேன். அடுத்து கிரகங்கள் எப்படி பயிற்சி ஆகுது அதை சொல்லுவேன். நிகழ்காலத்தில் நின்றுக்கிட்டு எதிர்காலத்தை கணிக்கிறது தான் ஒரு ஜோதிடரோட கடமை. அதை வந்து ஓரளவு நான் சொல்கிறேன். அடுத்து வந்து ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கேது சஞ்சாரம் மாறுறாரு. ராசி ச அஸ்வதி அஸ்தம் ரெண்டாம் மாதத்துக்கு மாறாரு. ராகுவும் வந்து ஆறாம் இடத்துல உத்திரட்டாதி நாலாம் பாதத்துக்கு போகிறாரு. ஸோ அது ஒரு வகைக்கு நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஆறாம் இடத்துல ராகு வளர்க்குறது நல்லதான். அது வந்து எட்டாம் தேதி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளைக்கு. சரியா? அது ஒரு வகைக்கு நல்லாயிருக்கும். உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு ஓரளவு நல்லாயிருக்கும். உத்தியோகத்தில் ஒரு புரட்சி பண்ணுவீங்க. அதுக்கு வேணால் தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா ராகு கேதுகளை பற்றி வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு துலாம் ராசிக்கு. அதனால் ராகு கேது அந்த நட்சத்திர சாரம் மாறுறது எப்படி பலன்கள் கொடுக்குங்கிறத உங்களுக்கு அடுத்து வருகின்ற வீடியோ போடுறேன். ஏன்னா எல்லா கிரகங்களும் சேர்ந்து தான் பலனை கொடுக்கு. ஒரு கிரகம் தான் இப்படி கொடுக்குன்னு சொல்ல முடியாது. ஒம்பது கிரகங்களும் ஒம்பது விதமான பலன்களை கொடுக்கு. அதெல்லாம் சேர்ந்து தான் நமக்கு வாழ்க்கை அன்றாடம் போகுது. ஒவ்வொரு உறவு முறையில் போகுது. அம்மா அப்பா, புருஷன் பொண்டாட்டி, பிள்ளைகள், தாய் தாத்தா பாட்டி, அதுபோக வெளியே சொ சொந்த பந்தம், சுற்றம், நட்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் இப்படின்னு பிரிஞ்சு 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 போகுது. எல்லாத்துக்குமே ஒரு கிரகங்கள் காரணமாக தான் இருக்குது. ஓகே நேயர்களே, நான் சொன்ன வழிபாடு பண்ணுங்க. அம்மனை கும்பிடுங்க, மாரியம்மனை கும்பிடுங்க. மனதுக்கு ஒரு மாற்றம் வரும், தெம்பு வரும். மாரியம்மன் உங்களை காப்பாற்றுவாள். அந்த மாரி மாரி இல்லை என்றால் மாரி இல்லை. மாரியை தருபவள் மாரியம்மா. நாட்டில் மழை பெய்யுதுன்னா அது காரணம் வந்து மாரியம்மன் தான் முக்கியம். அதனால தான் மாரியம்மன் கோயிலுக்கு பொங்கல் வச்சு கூழ் ஊற்றுறாங்க வே கோடை காலத்தில். அதனால நடக்கும். ஏன்னா அந்த மழையை கொடுக்குறவர் மாரியாத்தாள் தான். அந்த மழை நமக்கு வந்து ஒரு செழிப்பை கொடுக்கும். அதுபோல் துலாம் ராசி நேயர்களுக்கு மாரியம்மனை வழிபட்டீங்கன்னா ஒரு செழிப்பு இருக்கும், குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் துலாம் ராசி நேயர்களுக்கு சித்திரை மூணு நாலு சுவாதி நாலு பாதங்கள், விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.